அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு அனைவரும் எதிர்பார்த்திருந்த அபிஜித் நட்சத்திர நேரம். நம்முடைய வாழ்க்கையில நிறைய முயற்சி பண்ணியும் சிலருக்கு சில விஷயம் நடக்காமலே போயிருக்கலாம். நம்ம நிறைய ஆசைப்பட்டிருப்போம், இந்த ஒரு விஷயம் நடந்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஆஹ் வேலையா இருக்கட்டும், கல்யாணமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், அப்படி நிறைய விஷயங்கள் ஒவ்வொருத்தருக்கும் நிறைய கனவுகள், ஆசைகள், லட்சியங்கள் இது எல்லாமே இருக்கும். அப்படிப்பட்ட நமக்கு நிறைவேறாத பல ஆசைகளை, லட்சியங்களை நடத்தி தருகின்ற அற்புதமான ஒரு நேரம் தான் அபிஜித் நட்சத்திர நேரம். நம்முடைய சேனலை பார்த்தவங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக நாங்கள் ஒவ்வொரு மாதமும் அந்த நேரத்தை போட்டுட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு வாழ்க்கையில நடக்கக்கூடிய நடக்காத விஷயத்தை கூட கடவுளுடைய அருளால நமக்கு நடத்தி தரக்கூடிய இந்த நேரத்தை கண்டிப்பா நீங்க தவற விடவே கூடாது. இந்த முறை அபிஜித் நட்சத்திர நேரம் எப்ப வருது, அந்த சூட்சமான நேரத்துல நாம் என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற அற்புதமான ஒரு விளக்கத்தை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். எல்லாருக்குமே ஜோதிட ரீதியாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தான் தெரியும். ஆனா இருபத்தி எட்டாவதாக உள்ள நட்சத்திரம் சூட்சமான நட்சத்திரம் தான் அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரமானது நமக்கு உத்திராடத்திற்கும் திருவோணத்திற்கும் நடுவுல இருக்கக்கூடிய நட்சத்திரம். இது மகர ராசியில அமைஞ்சிருக்கு. உத்திராடம் நான்காம் பாதம் மற்றும் திருவோணம் முதல் இரண்டாம் பாதத்துல வரக்கூடிய நட்சத்திரம். பிரம்ம சூ சூர்வமான இந்த நட்சத்திரத்துடைய ஸ்தானம் எங்க இருக்குன்னா கிருஷ்ண பகவானுடைய தலையில் இருக்கக்கூடிய மயில் இறகுல அப்படின்னு மகாபாரதத்திலும் இதிகாசத்திலும் இந்த நட்சத்திரத்துடைய பெருமைகளை சொல்லியிருக்காங்க. ஏன்னா நமக்கு எப்பொழுதுமே சில விஷயங்களை நம் முன்னோர்களின் வழியும் இல்லைன்னா புராணத்தின் படியும் சொல்லுவோம். ஆனா இந்த அபிஜித் நட்சத்திரம் ஆனது நமக்கு மகாபாரதத்துல வந்து நமக்கு நட்சத்திரத்தை குறிப்பிட்டிருக்காங்க. அதனாலதான் இந்த சூட்சமான நேரத்தை பயன்படுத்தி நிறைய பேர் முனிவர்களாக இருக்கட்டும், ரிஷிகளாக இருக்கட்டும், ஏன் தெய்வங்கள் கூட தங்களுக்கு நடக்காத விஷயத்தை கூட இந்த நேரத்தை பயன்படுத்தி அவங்களோட விஷயங்களை சாதிச்சிருக்காங்க. மகாபாரதத்துல குருட்சேத்திர போர் தொடங்குவதற்கு முன்னாடி சகுனி சகாதேவன் கிட்ட போயிட்டு எந்த நேரத்துல போரை தொடங்கினால் அவங்க வெற்றி பெற முடியும் என்று சொல்லி நேரத்தை குறித்து கொடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த வகையில ஜோதிடத்துல மிகப்பெரிய வல்லுநர் சகாதேவன் தன்னுடைய எதிரிகளாக இருந்தாலும் உண்மையை மறைக்காமல் வெற்றி பெறக்கூடிய அந்த அபிஜித் நட்சத்திரம் தோன்றக்கூடிய நேரத்தை குறித்து கொடுத்து அனுப்புனாராம். இதை பார்த்த கிருஷ்ண பரமாத்மா அந்த நட்சத்திர நேரத்துல யார் ஒருத்தவங்க பாசிட்டிவா நினைச்சாலும் சரி வெற்றி கிடைக்கும், அதுவே நெகட்டிவாக அவங்க அழிந்து போகணும் கெட்டு போகணும் அப்படின்னு நினைச்சால் கூட அது நடந்து விடும். அதனால அந்த நேரத்துல போரை தொடங்கினாங்கன்னா கண்டிப்பா அவங்க வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு வானத்துல இருக்கக்கூடிய அந்த அபிஜித் நட்ச நட்சத்திரத்தை வந்து எடுத்து தன் மயில் இறகுல மறைத்து வைத்து கொண்டாராம். அடுத்த நாள் போர் தொடங்க தொடங்குறப்போ இந்த நட்சத்திரத்தின் பலன் இல்லாமல் போனதுனால கௌரவங்கள் போரில் தோற்று போயிட்டாங்க. போர் முடிந்த பிறகு திருப்பி எல்லா தேவர்களும் வந்து கிருஷ்ண பகவான் கிட்ட நட்சத்திரத்தை திரும்ப அதே இடத்துல வைக்க வேண்டுதல் வச்சாங்க.
ஆனால் இந்த காலகட்டத்தில் கலியுலகத்துல மனுஷங்கள் பெரிய தவறுகள் பண்ணுவாங்க. அதனால அபிஜித் நட்சத்திரத்தை வந்து எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அதிக சக்தியை கொடுக்குமாம். அதனால நிறைய பிரச்சனைகளுக்கு தீய விஷயங்களுக்கும் இது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நட்சத்திரத்தை வந்து அவர் மறைத்தே வச்சுக்கிட்டாராம். அதனால தான் திருப்பி திரும்பி தேவர்கள் மன்றாடி கேட்டதுனால நமக்கு டெய்லி வரக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேரம் குறித்து கொடுத்து இருக்காங்க. இந்த நேரம் நமக்கு டெய்லியும் வரும். அதாவது காலை பதினொன்று நாற்பத்தஞ்சு மணிக்கு தொடங்கி பன்னெண்டு பதினஞ்சு மணி வரைக்குள்ள உள்ள நேரம். இந்த நேரத்தில் நம் வேண்டுதல்கள் என்ன வச்சாலுமே நடக்கும். நம்முடைய வீட்டில் பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு அரை மணி நேரம் உங்கள் வேண்டுதலை கேட்டு பாருங்க, கண்டிப்பாக நடக்கும். அப்படி இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இல்லாமல் இந்த அபிஜித் நட்சத்திரத்தை மட்டுமே மாதத்துல ஒரு முறை தோன்றுமாறு அருள் செய்துட்டாரு. ஆனால் நமக்கு மாதத்திற்கு ஒரு முறை வரும் இந்த அபிஜித் நேரம், அதாவது இருபத்தி நாலு நிமிடங்கள் மட்டுமே இருப்பதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அப்படி அந்த இருபத்தி நாலு நிமிஷம் நினைத்தது வேண்டி கேட்டு இந்த நேரத்துல வேண்டுதல் வச்சாலே போதும், கிருஷ்ண பகவான் கிட்ட அவர் கண்டிப்பாக நமக்கு ஆசி வழங்குவார் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. உங்களுக்கு இந்த வேண்டுதல் பண்ணணும்னு நினைச்சா கண்டிப்பா நாம வேண்டும் கோரிக்கை நடந்து முடியும் வரை தொடர்ந்து ஒரே கோரிக்கையை முன்வைக்கணும். அந்த நேரத்துல அப்படி வேண்டி கேட்குறப்ப நம்முடைய கர்ம வினைகளின் அடிப்படையில் சீக்கிரமாக நமக்கு பலன் கிடைக்கும். அப்படி வேண்டுறப்ப பாசிட்டிவா நம்ம நினைக்கணும், நெகட்டிவா திங்க் பண்ணக்கூடாது. அடுத்தவங்க கெட்டு போகணும் அப்படின்னு நினைக்காமல் நம்முடைய வாழ்க்கையில புதிய திருப்ப திருப்பங்கள் உருவாக நமக்கு கடவுளே கொடுத்த அற்புதமான நேரம் தான் இந்த அபிஜித் நேரம். இந்த இருபத்தி நாலு நிமிஷங்கள் முழுவதும் பாசிட்டிவா இது நடக்கணும் என்று நினைத்து வேண்டி பாருங்க. கிருஷ்ண பகவான் அருளாலும் அந்த நேரத்தினுடைய அருளாலும் கண்டிப்பாக வேண்டுதல்கள் எல்லாமே வேண்டியபடியே நிறைவேறும். இந்த அபிஜித் நட்சத்திரத்தின் ஸ்துதியை வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை வந்துட்டு மூன்று முறை நீங்கள் சொல்லிட்டு தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறமா சொல்லிட்டு வேண்டி பாருங்க, கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல்கள் நடக்கும். சில பெண்களின் பீரியட்ஸ் டைமில் நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டால், கண்டிப்பாக ஒரு இடத்துல ஒரு அமைதியாக மனசார வேண்டி அந்த இருபத்தி நாலு நிமிஷங்கள் மட்டும் மெடிடேஷன் பண்ணுற மாதிரி வேண்டி கேட்டு பாருங்கள், நிச்சயமாக நடக்கும். இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.